முத்து ஹாஸ்பிட்டலில் போய் சீதாவை பார்த்து பேசுவார். ஏன் சீதா மீனா கிட்ட பேச மாட்டேங்கிற? மீனாவால் எந்த வேலையுமே சரியாக பண்ண முடியலை, பிரம்ம பிடிச்ச மாதிரி இருக்குது, ஏன் சீதா இப்படி பண்ணுற? உன்னைய ஒரு புள்ள மாதிரி தானே அக்கா வளர்த்துச்சு அப்படின்னு சொல்லி அட்வைஸ் பண்ணுவார். சீதா எதுவுமே பேசவே மாட்டாங்க. முத்துவை தான் சீதா மறுபடியும் தப்பாக நினைப்பாங்க. முத்து நல்லா எடுத்து சொல்வார், நானும் அருணும் வெளியிலேருந்து வந்தவங்க, ஆனால் நீயும் மீனாவும் ஒரு வயிற்று பிள்ளைங்க, என்னதான் இருந்தாலும் ரத்த பாசம் இல்லாமலா போகும், நீ ஏன் பேச மாட்டேங்கிற? எனக்கு அருணை பிடிக்காது தான், ஆனால் அது வேற விஷயம், அதுக்கும் இதுக்கும் சம்மந்தமே கிடையாது. உன் மேலே எவ்வளோ பாசம் இருந்தால் என்னையை எதிர்த்து உங்கள் அக்கா உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்கன்னு யோசிச்சு பாரு. அருண் தான் தேவையில்லாமல் இந்த மாதிரி கிளப்பி விட்டுக்கிட்டு இருக்காரு, இதுக்கு கொஞ்சம் டைம் கொடு, நான் ஒரு முடிவு கட்டுறேன் அப்படின்னு சொல்வார். திருப்பி போயிடுவார். மனோஜ் ரோஹிணி அவங்க கடையில் வேலை பார்த்தவங்க மறுபடியும் லாயரை கூட்டிகிட்டு வந்துட்டு டிவியும் ஃப்ரிட்ஜும் வேணும்னு அடம் பண்ணுவாங்க. மனோஜ் என்ன சொல்வாருன்னா, அதெல்லாம் முடியவே முடியாது, நான் போலீஸை கூப்பிட போகிறேன்னு சொன்னது ரோஹிணி பயந்துருவாங்க. ரோஹிணி மனோஜை தனியாக கூப்பிட்டு, போலீஸ்க்கெல்லாம் போக வேண்டாம் மனோஜ், போலீஸ்லாம் போனோன்னா அந்த பொண்ணு என்ன வேணாலும் சொன்னோம், அந்த பொண்ணு சொல்கிறத தான் அவங்க கேட்பாங்க, அதனால உன் பேர் கெட்டு போயிடும், இப்போதைக்கு ஏதாச்சும் ஒன்று மட்டும் கொடுத்து அனுப்பு அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சி விட்ருவாங்க. மனோஜ் அவங்க கிட்ட வந்து சின்ன சைஸ் டிவியாக எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லுவார். அவங்க முடியவே முடியாது, 55 இன்ச்சு டிவி தான் வேணும்னு அடம் பண்ணுவாங்க. சரி அதை எடுத்துக்கோங்க அப்படின்னு சொன்னால், இல்லைங்க எனக்கு ஃப்ரிட்ஜும் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அடம் பண்ணி டிவியும் ஃப்ரிட்ஜும் வாங்கிட்டு போயிடுவாங்க. இதுதான் கடைசி தடவை அப்படின்னு சொல்லி அவங்கள அனுப்பிச்சி விட்டுருவார் மனோஜ். வீட்டில் போயிட்டு இந்த மாதிரி விஷயத்த சொன்னதும் ஸ்ருதியும் அங்கே நின்றுட்டு இருப்பாங்க. ஸ்ருதி என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்கள் போலீஸ்க்கு போக வேண்டியதுதானே, ஏன் இந்த மாதிரியெல்லாம் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அப்போது முத்து மீனா எல்லாருமே வந்துடுவாங்க. மீனாவும் போலீஸ்க்கு போகிறது தான் கரெக்டு அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. மனோஜ் எல்லார்கிட்டேயும் சொல்லுவார். என்ன சொல்லுவார்னா, தாங்கிட்ட அந்த மனோஜ் வந்துட்டு தப்பாக நடந்துக்க முயற்சி பண்ணார் அப்படின்னு சொன்னதை சொல்லுவார். எல்லாருமே சிரிப்பாங்க, உன்னைய போயாடா அப்படி சொன்னது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் முத்து தான் ஒரு ஐடியா கொடுப்பாரு. கடையில் எப்படியாவது ஒரு கேமராவை மாட்டி வை, அவங்கள உண்மையை பேச வச்சு உசுப்பேத்தி அவங்கள உண்மையை பேச வச்சு கண்டுபிடி, அதையே போலீஸில் சொல்லலாம் அப்படின்னு சொல்லுவார். நல்ல ஐடியாவாக இருக்கேன்னு எல்லாரும் ஒத்துக்குவாங்க. இதே ஐடியாவை வச்சு நான் அருணையும் மாட்ட வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்து அடுத்த நாள் காரில் போயிட்டு அருண் ஒரு இடத்துல நின்றுட்டு இருப்பார். அவர்கிட்ட பேச்சு கொடுப்பாரு. அப்போம்போது காரில் மீனாவும் சீதாவும் உட்காந்துருப்பாங்க. இவர் ஃபோனை ஆனில் வச்சுருப்பார் முத்து. அங்கே போய் அருண்கிட்ட பேசினதும் அருண் எல்லா உண்மையும் சொல்லிடுவார். கடைசியாக மீனாவும் சீதாவும் இறங்கி வருவாங்க. இந்த சீன் பார்க்குறதுக்கே ரொம்பவே சூப்பராக இருந்ததுங்க. கண்டிப்பாக பாருங்க. இன்னைக்கு அருண் என்னதான் வில்லத்தனம் பண்ணாலுமே பார்க்குறதுக்கு குழந்தை முகமாக தான் இருக்கிறாரு. இந்த சீரியலை பொறுத்த வரைக்கும் ரோஹிணி மாதிரி ஒரு வில்லியை பார்க்கவே முடியாதுங்க. அவ்வளோ சூப்பராக பெர்ஃபெக்டாக நடிச்சிருப்பாங்க. ரோஹிணியை யாருக்கெல்லாம் பிடிக்குமோ மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.